Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் கோர்ட்டில் வந்து செலெக்ஷன் லிஸ்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, நீங்களே பார்க்கலாம். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது கேண்டிடேட்ஸ்க்கு. அது என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வந்து கண்டினியூவாக எம்ஹெச்சிசி பற்றி அப்டேட் பண்ணிக்கிட்டு வரோம். ஸோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆனவங்களுக்குலாம் வந்து ஹால் டிக்கெட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. எப்போ உங்களுக்கு வந்து வைவா வாய்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் இருக்கும். உங்களோட registration number, date of birth போட்டு இதில் வந்து நீங்கள் வந்து ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து டிரைவர் போஸ்ட்டில் செலக்ட் ஆனவங்களுக்கு வைவா வாய்ஸ் வந்து இருபத்தி ரெண்டாந்தேதி சொல்லியிருக்காங்க. அவங்களுமே வந்து அந்த ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிக்கலாம் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நேற்று பப்ளிஷ் ஆன senior bailiff, junior bailiff, examiner, reader இவங்களோட செலெக்ஷன் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து வந்து மார்க் வந்து அதிகமாக இருக்கேன், ஆனால் என்னை விட கம்மியாக மார்க் உள்ளவங்களை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் சர்டிஃபிகேட் எல்லாம் கம்ப்ளீட்டாக அப்லோட் பண்ணிட்டேன், இருந்தாலுமே என் பேர் வந்து சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணலை அப்படின்னு ரிஜெக்ஷன் லிஸ்ட்டில் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன் வந்து வந்திருக்கு. சில பேருக்கு வந்து கட்டா மார்க் வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னு வந்து தெரியல. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரிஜெக்ஷன் லிஸ்ட் அப்படின்னு ஒன்று வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது வந்து யாருக்குமே வந்து புரியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணோன்னா இந்த மாதிரி ஒரு பிடிஎஃப் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க ரிஜெக்ட்டு. அப்போ பேலன்ஸ் பேரை வந்து ரிஜெக்ட் ஆகலை அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும். இந்த ரிஜெக்ஷன் லிஸ்ட் எதை பேஸ் பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னு தெரியல. ஆனால் இவங்களுக்கு வந்து ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அப்போ பேலன்ஸ் உள்ளவங்க வந்து ரிஜெக்டாக பாஸ் மார்க் எடுக்கலையா என்னென்னு தெரியல. ஏன்னா நிறைய பேர் எழுதியிருக்கோம். அப்போ மற்றவங்க பேர் வந்து இந்த ரிஜெக்ஷன் லிஸ்ட்டில் வந்து வந்திருக்கணும். அதனால் கேண்டிடேட் நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. அதை வந்து கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்கலாம், இல்லை வேறு ரிஜெக்ஷன் லிஸ்ட் வந்து விட்டுருக்கலாம். இந்த ரிசல்ட்டை பற்றி எல்லாருக்குமே நிறைய டவுட் இருக்கும், கன்ஃபியூஷன் இருக்கும். இந்த மார்க் அதிகமாக எடுத்தவங்க ப்ளஸ் வந்து செலக்ட் ஆகாதவங்க அவங்களுக்கு எதுவும் டவுட்டு அந்த மாதிரி கன்ஃபியூஷன் எதுவும் இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கான்டாக்ட்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி ஒரு பேஜ் ஒன்று வந்து ஓப்பன் ஆகும். அது வந்து ஒரு மெயில் ஐடி ஒன்று இருக்குது பாருங்கள், recruitment dot M H C at govt dot in. உங்களோட டவுட்டு ப்ளஸ் கொஸ்டின் எதாக இருந்தாலும் இந்த மெயில் ஐடிக்கு வந்து மெயில் பண்ணி நீங்கள் வந்து கேட்கலாம். இது வந்து அஃபிஷியலாக சொல்லலை, இருந்தாலும் நமக்கு வந்து வேறு வழி கிடையாது. இந்த மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் இன்கேஸ் மார்க் அதிகம் இருக்கீங்க அப்படின்னா அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ப்ளஸ் ஒரு சரியான ஃபார்மேட்டில் மெயில் டைப் பண்ணி இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து அனுப்பலாம். அவங்கக்கிட்டேருந்து ரிப்ளை வர வந்து சான்ஸ் இருக்குது. ஏன்னா நீங்கள் நிறைய பேர் மெயில் அனுப்புனா தான் ஏதாவது தப்பு இருந்தால் அதை வந்து அவங்க வந்து சரி பண்ணுவாங்க. ஸோ உங்களோட டவுட் எல்லாத்தையுமே இந்த மெயிலுக்கு வந்து மெயில் அனுப்பி கேட்கலாம். இந்த மெயில் ப்ளஸ் இன்னொரு மெயில் ஒன்று வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிரைவர் போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் அனுப்பியிருப்பீங்களா அந்த மெயில் ஐடி தான் ஜேஆர்சி எம்ஹெச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அட் ஜிமெயில் டாட் காம். இந்த மெயிலுக்குமே நீங்கள் வந்து மெயில் அனுப்பலாம். ஏன்னா ஒரு மெயில்னாலும் இன்னொரு மெயிலில் வந்து உங்க ரிப்ளை பண்ண வந்து சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கான சொல்யூஷன் வந்து கிடைக்கும். நீங்கள் கேட்குற டவுட் வந்து ஒரு கரெக்டான ஒரு இதுவாக இருந்தால் அவங்க கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. இன்கேஸ் அதுக்கு சரியான காரணம் இருந்தாலும் அவங்க வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ண வந்து சான்ஸ் இருக்குது. ஏன்னா மிஸ்டேக் வந்து எல்லாருமே பண்ணுவாங்க, சின்ன சின்ன மிஸ்டேக். அது அவங்களுக்கு சின்ன மிஸ்டேக் இருக்கலாம், ஆனால் நமக்கு அது வந்து பெரிய மிஸ்டேக்கு. ஸோ நீங்கள் வந்து எல்லாருமே டவுட்டை கேளுங்க.
அது சரியான டவுட்டாக இருந்தால் உங்களுக்கு நல்லது நடக்குமே வந்து சான்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், வாட்ச்மேன், மசால்ஜி இவங்களுக்கு வந்து லிஸ்ட்டு வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கில் வந்து வர சான்ஸ் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா இந்த ப்ராக்டிக்கல் முடிஞ்சு தான் உங்களுக்கு வந்து வரும். அதாவது பதினேழு டு இருபத்தி ஒன்று வந்து எக்ஸமைனர் பைலிஃபுக்கெலாம் வந்து வைவா வாய்ஸ் இருக்குது. அதுக்கடுத்து டிரைவருக்கு இருக்குது இருபத்தி ரெண்டாந்தேதி. இது முடிஞ்சு வரலாம். அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் வீக்கே வந்துடும். நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு இது முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு வந்து ப்ராக்டிக்கல் இருக்கும். ஸோ எல்லாருமே ப்ரிப்பேராக இருங்க. நம்ம சேனலில் வந்து கண்டினியூ எம்ஹெச்சிசி பற்றி அப்டேட் பண்ணிட்டு வரோம். ஸோ எல்லாருமே நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.